அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் சொல்றது எதுவுமே பொய் இல்லைங்க, எல்லாமே உண்மைதான். அதை இன்னைக்கு லைவாவே உங்களுக்கு காமிக்கிறேன். பாப்பாவுக்கு பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் நிறைய வந்து பொடுகு இருந்துச்சு, இப்ப பொடுகே இல்ல பாருங்க. அதே மாதிரி நிறைய ஹேர் ஃபால் இருந்துச்சுன்னு சொன்னேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஹேர் ஃபால்ல இருந்து ரீக்ரோத் ஆன ஹேர்ஸ் தான் இதெல்லாமே. பாருங்க எந்த அளவுக்கு முடி இப்ப வளர ஆரம்பிச்சிருக்குன்னு. நரைச்ச முடி மாறுதுன்னு சொன்னேன். பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நரைச்ச முடி மாறி வந்திருக்குன்னு. ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் போது உங்களுக்கு இளநரை எல்லாமே மாறிடுங்க. ஃப்ரண்ட்ல மட்டும் இல்லைங்க, பேக்ல கூட பாருங்க எந்த அளவுக்கு முடி வளர்ந்துருக்குன்னு. இதே மாதிரி தான் நம்ம உள்ள முடி உதிர்ந்தது இல்ல, அந்த முடி எல்லாமே கூட வளர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஆயில நான் ரெண்டு மாசமா தான் பாப்பாவுக்கு யூஸ் பண்றேன். அதுலயே எனக்கு இவ்வளவு நல்ல ரிசல்ட் கிடைச்சிச்சு. நம்ம எதையுமே மறைச்செல்லாம் பேசலங்க, எல்லாமே உண்மையை மட்டும் தான் சொல்றோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நான் டெய்லரிங் தான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அதுக்கே வந்து டைம் பத்தாதுங்க. ஆனா கூட நான் எதுக்கு இந்த ஆயில் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதனால நிறைய பேருக்கு முடியல நிறைய ப்ராப்ளம் இருக்கு. அதுக்காக தான் சரி இதை ஏன் நம்ம சேலுக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா நான் நினைச்சதை விட ரெண்டு மூணு வாரத்திலேயே நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு கஸ்டமருங்க சொல்லும்போது அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களுக்கும் நம்ம அனு ஹெர்பல் ஹேர் ஆயில் தேவைப்படுதுன்னா ஸ்கிரீன்ல கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.